Om Sairam. என் அன்பு குழந்தையே, குலதெய்வத்தோடு தரும் வாக்கு உன் இரண்டு ஆசைகளில் ஒன்று நிச்சயமாக நிறைவேறும். உனக்கென்று இடப்பட்ட கட்டளை எதுவோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்வில் துயரத்தை தந்த சம்பவங்கள், நெஞ்சை தாக்கிய நிகழ்ச்சிகள், உன்னை வேதனைப்படுத்திய செயல்கள், துரோகம் செய்தவர்கள் என நீ கடந்து போனதையே பற்றி நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் செல்ல குழந்தையே, நான் சொல்வது என்னவென்றால், முடிந்தவை முடிந்தவையாகவே இருக்கட்டும். இனி வரும் நாட்கள் எல்லாம் உனக்கானதுதான். உனக்கான மகிழ்ச்சி பல காத்திருக்கிறது. எப்போதுமே நீ இனி மகிழ்ச்சியோடு தான் இருக்கப் போகிறாய். அன்பு, அறிவு, பண்பு நிறைந்து வாழப்போகிறாய். தன்னம்பிக்கை உள்ள உன்னிடத்தில் எல்லா நன்மைகளும் பெருமைகளும் சேர்க்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமே உன் இல்லத்தில் ஒவ்வொன்றாக செயல்பட துவங்கப் போகிறது. சாயப்பா, எல்லாமே போய்விட்டதே, இனி ஒன்றும் இல்லையே என்று கூறுவதையெல்லாம் விட்டுவிடு. யாராலும் பறித்து கொண்டு செல்ல முடியாத உயர்ந்த செல்வமான உள்ளம் உன்கிட்ட தானே இருக்கிறது என் செல்லமே. நடக்கப் போகின்ற உண்மையான விஷயங்களைத்தான் உனக்கு இந்த சாயப்பா அருள்வாக்காக சொல்லிக் கொண்டிருந்தேன். என் வார்த்தைகளை வெறும் பேச்சாக மட்டும் எடுத்துக்கொண்டு என்னை நினைத்தால் வெறும் வார்த்தையோடு முடிந்து போய்விடும். உன் கஷ்டத்தையும் கண்ணீரையும் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறேன் என்று சொன்ன தருணத்திலிருந்து அந்த வேலையை நான் ஆரம்பித்து விட்டேன். எல்லா கஷ்டங்களையும் துயரங்களையும் உன்னிடத்திலிருந்து அகற்றுவதற்கு, உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்க்கப் போகும் நாள்தான் இது. எல்லாமே சரியாகி உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. கவலைப்படாதே. உன் நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். இதை நான் ஓராயிரம் முறை உன்னிடம் சொல்லியிருப்பேன். நீ எடுக்கும் முடிவுகள் யாருக்கும் மற்றவர்களுக்கு தீங்கு இழைக்கக்கூடாது. அதில்தான் முக்கியமாக கண்காணிப்போடு அதில் தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் தேவைகள் எப்போதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். முதலில் அந்த நிலையை சமநிலைப்படுத்திக்கோ. அப்போதுதான் எதிர்பாராமல் வரும் தாமதங்களையும் தடைகளையும் உன்னால் இலகுவாக எதிர்கொள்ள முடியும். ஏனென்றால் வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் ஒரு பகுதிதான்.
அதை முதலில் நம்பு. அதுவே வாழ்க்கையாக இருக்காது. நீ அடையும் லட்சியத்தை பெறும் வரை அதற்கான முயற்சிகளில் சுணக்கமும் காட்டக்கூடாது. அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். புரிகிறதா? ஆகவே நம்பிக்கையோடு சாயி சாயி என்று என்னை மனதார நினைத்து இந்த மாலை நல்லதொரு வேளையில் ஒரு தீபம் ஏற்று. உன் வீடு முழுவதும் தீப ஒளியாக இந்த சாயப்பா காட்சி தருவேன். உனக்கு பிறவிலேயே உதவும் மனம் உண்டு. எப்போதும் ஓடி ஓடி உதவுவாய். உனக்கு கஷ்டம் வரும்போது யாரும் உதவவோ பங்கு கொள்ளவோ முன்வரவில்லை, அப்படித்தானே? கவலைப்படாதே, நான் இருக்கிறேனே. பயம் உன்னை சிந்திக்க விடாது. பயம் உன்னை சிந்திக்க விடாது. வாழும் இந்த நிமிடம் வரை யாருக்கும் எதுவும் சொந்தமில்லை. உனக்கு நிச்சயமாக நிச்சயம் நீ நினைக்கும் அளவிற்கு நீ வாழ்ந்து காட்டத்தான் போகிறாய். நல்லது நடக்கும் என் செல்லமே, அதுவும் நன்மையாகத்தான் இருக்கும். அழுக வேண்டாம். அழுது கொண்டே இருந்தால் நீ எதை பற்றியும் நீ சிந்திக்க முடியாது. உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நான் உன் கனவில் மூலம் அடுத்த நல்ல நிகழ்வுகளை தெரிவிக்கப் போகிறேன். நீ பயணிக்கும் தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. கடந்து வந்த பயணங்கள் உன்னை நேர்மறையில் மாற்றியதும் உனக்கு பக்குவத்தை ஏற்படுத்தின விஷயங்களில் உன் எண்ணங்களை வருங்காலத்தில் பயணிக்கின்ற பாதையில் நினைக்கின்ற பக்குவத்தில் நீ செயல்படப் போகிறாய். நானும் உன் குலதெய்வமும் சேர்ந்துதானே உனக்கு அருள்பாலிக்க வந்திருக்கிறோம். கவலைப்படாதே. இப்போ என்ன செய்யணுமோ அதை கவனமாக செய். கவனமாக என்னிடத்தில் என்ன கேட்க வேண்டுமோ அதை கவனமாக கேள். உனக்கு நான் செய்து தருகிறேன். இதோ உனது எண்ணங்கள் நிறைவேறும் நாள் வந்துவிட்டது. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, எவ்வளவு கொடு கடும் கொடுமையான சூழலில் இருந்தாலும் சரி, உனக்கு நான் எப்பொழுதும் நான் இருக்கிறேன். உன்னோடு உனக்கு துணையாக இருக்கிறேன்னு ஒருவர் சொன்னாலே போதும், நாம் பயப்பட மாட்டோம் அல்லவா? பலத்தோடு இருப்போம் அல்லவா? அப்படித்தான் நானும் உன் குலதெய்வமும் உனக்கு இன்று அருள் பாலிக்க உன் இல்லம் தேடி வந்திருக்கிறோம். தனியாக போராடிப்பார், உனது வலிமை என்னவென்று உனக்கு தெரிய வரும் அந்த தருணத்தில். தனியாக அமர்ந்து சிந்தித்து பார், வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு புரிய வரும். நான் சொல்வதை மட்டும் நன்றாக கேட்டு புரிந்து கொண்டாயானால் உன்னுடைய மன வாழ்க்கை இனிதாக இருக்கும். நீ விரும்பிய ஒருவருடன் நேசித்து வாழலாம் என்பதேதான். ஒரு சிலருக்கு திருமணமாகாமல் தள்ளிக்கொண்டே போகலாம். குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனைகளால் கூட இருக்கலாம் அது. அல்லது குட்டையாகவோ வளர்த்தியாகவோ ஒல்லியாகவோ குண்டாகவோ இருக்கும் ஏதோ ஒரு காரணத்தால் சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் நடக்காமல் காலதாமதமாகி கொண்டே போகலாம். இதையெல்லாம் நினைத்து கவலைப்படக்கூடாது. குறிப்பிட்ட வயதில் கல்யாணம் ஆக வேண்டியது ரொம்பவே முக்கியம்தான். அதைவிட ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்மளை க கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க முழு முழுமையாக நம்மளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதில் என்ன தெரியுமா? ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி விட்டு கொடுத்து வாழ்ந்தால் நிச்சயமாக வாழ்க்கை இனிதாக இருக்கும் என் செல்லமே. நானும் உன் குலதெய்வமும் உனக்கான நேரத்தை உருவாக்கி விட்டோம். நீ விரும்பியபடி உன் வாழ்க்கை அமையப் போகிறது. இதோ உன் பக்தியால் எங்களது மனம் குளிர்ந்து உள்ளது. உனக்கு எங்களுடைய பரிபூர்ண ஆசைகளை நிச்சயமாக தருவோம். நீ பல அற்புதங்களை காணப்போகிறாய். உன் வாழ்க்கையை உயர்த்த நாங்களே வந்துவிட்டோம். உன் வாழ்வில் ஒளிந்துள்ள இருளை போக்க இன்று உன் வீட்டில் நான் சொன்னபடி ஒரு தீபத்தை ஏற்று என்று சொன்னேன் அல்லவா? உனக்கு இன்னும் எவ்வளவோ பொறுப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. அதை எல்லாவற்றையும் நீ முடிக்க வேண்டும். சீக்கிரம் எல்லாம் சரியாகிடும். அமைதியாகவும் பொறுமையாகவும் நம்பிக்கையோடு இருக்க கற்றுக்கொள். இங்கு என்னவெல்லாம் நடக்குதோ அது எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் இருக்கு. புரிகிறதா? இவையெல்லாம் புரிய வேண்டிய நேரத்தில் உனக்கு எல்லாமே தெரிய வரும். கவலைப்படாமல் எங்களுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே உனக்கான வாழ்க்கையை தொடங்கி கொண்டே இரு என் செல்லமே. கவலை இல்லாமல் சந்தோஷமாக இருப்பாய். தர்மம் செய். அதுதான் உன்னை இக்கட்டான சூழ்நிலையிலும் இக்கட்டான சமயங்களிலிருந்து உன்னை காப்பாற்றும். அதே போலத்தான் எதை செய்தாலும் முழு மனதுடன் செய். கவலைப்படாதே. நல்லதை நினை, நன்மையே நடக்கும். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.